அன்பான மாணவர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் தரம் ஒன்றில் உள்ள பண்டிகைகள் பற்றி கற்கப் போகின்றோம். இங்கே அவதானியுங்கள் மாணவர்களே. இங்கே உள்ள காட்சி படத்தை அவதானித்தீர்களா? ஆம், வயலில் பெண்கள் வேலை செய்கின்றார்கள். பானை ஒன்றில் பொங்கல் காணப்படுகின்றது. பெற்றோருடன் இணைந்து சிறுவர்கள் பொங்கல் பொங்குகின்றார்கள். என்ன பண்டிகை என்று தெரிகிறதா? ஆம், தைப்பொங்கல். தைப்பொங்கல் அன்று வயலில் நெற்பயிர்களை அறுவடை செய்து அதிலிருந்து பெற்ற அரிசியை கொண்டு புதுப்பானையில் உழவர்கள் பொங்கல் பொங்குவார்கள். நாமும் பொங்கல் பொங்கி இறைவனை வழிபடுவோம். இந்துக்கள் யாவரும் இந்த தைப்பொங்கல் பண்டிகையை தை மாதம் வெகு விமர்சையாக கொண்டாடுவார்கள். இதனை உழவர் திருநாள் என்றும் கூறுவோம். எங்கே? தை இப் போ ங் க இல் தைப்பொங்கல். சிறுவர்கள் பெற்றோருடன் இணைந்து புதுப்பானையில் பொங்கல் பொங்கி அதனை சூரியனுக்கு படைத்து மகிழ்வார்கள். சரிதானே? தைப்பொங்கல். அடுத்ததாக இது என்ன படம் என்று தெரிகிறதா? ஆம், தமிழர்களும் சிங்களவர்களுக்கும் உரிய பண்டிகை இதுவாகும். சித்திரை புதுவருடம். சித்திரை புதுவருடம் அன்று தமிழர்கள் இந்துக்கள் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவார்கள். வீட்டிலிருந்து மருத்து நீர் வைத்து நீராடி புத்தாடை அணிந்து ஆலயங்களுக்கு செல்வார்கள். அங்கு வழிபாடு செய்துவிட்டு மீண்டும் வீட்டிற்கு வந்து பெரியோர்களிடம் ஆசி வேண்டி கைவிசேடம் பெற்றுக்கொள்வார்கள். நீங்களும் உங்கள் பெற்றோரிடம் கைவிசேடம் வாங்கி இருக்கிறீர்கள் அல்லவா? ஆம். சிங்களவர்கள் வெற்றிலை கொடுத்து பெரியோரை வரவேற்பார்கள். சித்திரை புது வருடம். அடுத்ததாக இது என்ன பண்டிகை என்று தெரிகிறதா? சிறுவர்களுக்கு மிகவும் விருப்பமான பண்டிகை. தீபங்கள் ஏற்றி வீட்டு வாசலில் கோலம் போடுவார்கள். சிறுவர்கள் பட்டாசு கொளுத்தி மகிழ்வார்கள். பூந்திரி, ஈர்க்குவானம் எல்லாம் விட்டு மகிழ்வார்கள். கண்டுபிடித்து விட்டீர்களா? தீபாவளி. தீ பா வ லி, தீபாவளி பண்டிகை. அடுத்ததாக இது என்ன பண்டிகை என்று தெரிகிறதா? ஆம், இது ஒரு சிங்களவர்களின் பண்டிகை ஆகும். வெளிச்சக்கூடுகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இந்த பண்டிகை நாளில் வெளிச்சக்கூடுகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். சிறுவர்கள் வெளிச்சக்கூடு அமைத்து அதனை நீரில் விட்டு அழகு பார்ப்பார்கள். வெசாக், வே சா இக், வெசாக். இது வைகாசி மாதம் கொண்டாடப்படும். அடுத்ததாக கிறிஸ்தவர்களின் பண்டிகை இதுவாகும். என்ன பண்டிகை? நத்தார். இயேசுநாதர் அவதரித்த நாள். கிறிஸ்தவர்கள் இந்த பண்டிகையை கொண்டாடுவார்கள். இந்த பண்டிகை நாளன்று நத்தார் தாத்தா வீடுகளுக்கு வந்து பல பரிசில்களையும் சிறுவர்களுக்கு வழங்குவார். சிறுவர்கள் நத்தார் தாத்தா எல்லோரும் இணைந்து ஆடிப்பாடி மகிழ்வார்கள். இது மார்கழி மாதம் கொண்டாடப்படும். ந இத் தா இல் நத்தார்.
அடுத்ததாக இது இஸ்லாமியரின் பண்டிகை ஆகும். இஸ்லாமிய மக்கள் பள்ளிவாசலுக்கு சென்று இறைவனை வழிபடுவார்கள். சிறுவர்கள் வான வேடிக்கை, காற்றாடி எல்லாம் செய்து மகிழ்வார்கள். தொழுகையில் ஈடுபடுவார்கள் இஸ்லாமிய மக்கள். என்ன பண்டிகை? ரம்லான். ர இம் லா இன் ரம்லான் பண்டிகை இஸ்லாமியருக்குரிய பண்டிகை ஆகும். இப்போது நாங்கள் பண்டிகைகளை கற்றுக்கொண்டோம். அந்த பண்டிகைகளின் பெயர்களை ஒரு முறை உச்சரித்து வாசிப்போம். தை இப் பொ இங் க இல் தைப்பொங்கல். சி இத் தி சை இப் பு து வ டு ட இம் சித்திரை புதுவருடம். தி பா வ லி தீபாவளி. வே சா இக் வெசாக். ந இத் தா இர் நத்தார். ர இம் லா இன் ரம்லான். தைப்பொங்கல், சித்திரை புதுவருடம், தீபாவளி, வெசாக், நத்தார், ரம்லான். இன்று படித்த பண்டிகைகள் தொடர்பாக ஒரு பயிற்சியை அவதானிப்போம். இடைவெளி நிரப்புவோம். தை இப் இடைவெளி இங் க இல். இந்த இடைவெளியில் என்ன எழுத்து வரும்? பொ. தைப்பொங்கல். அடுத்ததாக தி பா வ எந்த லீ எழுத வேண்டும்? கொம்புலி. தீபாவளி. அடுத்ததாக ந இடைவெளி தா இர். என்ன எழுத்து வரும்? இத். நத்தார். இறுதியாக வே சா இடைவெளி. இடைவெளியில் என்ன எழுத்து வரும்? இக். வெசாக். தைப்பொங்கல், தீபாவளி, நத்தார், வெசாக். அடுத்ததாக இன்னும் ஒரு பயிற்சி இணைப்போம். இங்கே காட்சி படங்கள் தரப்பட்டுள்ளன. இங்காலே பண்டிகைகளின் பெயர்கள் எழுதப்பட்டுள்ளன. நீங்கள் பொருத்தமாக வாசித்து இணையுங்கள். முதலாவதாக சித்திரை புது வருடம். இரண்டாவதாக நத்தார் தாத்தா நத்தார். மூன்றாவதாக வெளிச்சக்கூடு காணப்படுகின்றது, வேசாக். நான்காவதாக ரம்லான். இன்று நாங்கள் பண்டிகைகள் தொடர்பாக கற்றுக்கொண்டோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.